ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி இருபத்தஞ்சாம் பாட்டு. பகரும் தமிழ் பொருளும் மெய்தவ பயனும் ஏபடி பல வாழும்.
பகருமுத்தமிழ் பொருளும் எய்தவ பயனும் எப்படி பல வாழும்.
பழைய முக்தியில் பதமுனற்புற பரவை சர்பத தரு வாழும்.
பழைய மூர்த்தியில்
பதமுனற்புற பரவு கற்பகதரு புகரில் புத்தியில் அரசு பெற்றுற பொலிவுமர் புத பேரு வாழும்.
கற்பகதரு வாழும். புகழில் புத்தியும் அரசு பெற்றுற பொலியும் அற்புத பேரு வாழும்.
புலனகற்றிட பலவிதத்தினை புகழ் பலதினை தர வேணும்.
புலனகத்திட பலவித தினை புகழ் பலத்தினை தர வேணும்.
தகரில்ல
கைத்தலமிட பிழை சரவணத்தின் பயில்வானே தனிவனத்தின் புனமரதியை தழுவுவோர் புயதிரு மார்ப சிகரவேற்பினை பகிருமே தகதிரலையே சுடர்குமரேச எழுமலர் பொழில் புறவமூத்த பொத்திருவிடை கழு பெருமானே பகரு முதமிழ் பொருளுமை தவமயனும் படி பல வாழும். பழைய முக்தியில் பதமுன புற பரவு கற்பகத்தரு வாழும். புகழ் அரசு பெற்றுற பொலியுமர் புற பேரு வாழும். புலனகத்திட பலவித திரை புகழ் பல திரை தர
பாடல் எண் நானூற்றி எழுபத்தி ஒன்று. பகரு முத்தமிழ் என துவங்கும் திருவிடைக்கழி திருப்புகழ். பகரு முத்தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பல வாழ்வும். சொல்லப்படுகின்ற முத்தமிழ் நூல்களின் பொருளையும் உண்மை தவத்தால் பெறப்படும் பயனையும் எத்தன்மையான பலவகை வாழ்வையும் பழைய முத்தியில் பதமும் நட்புறப் பரவு கற்பகத் தரு வாழ்வும் பழமையாய் வரும் முக்தி செல்வ நிலையையும் யாவரும் நண்பு வைத்து போற்றும் கற்பகத்தரு வாழ்வையும் கற்பக விருட்ச தேவலோக வாழ்வையும் புகரில் புத்தி உற்று அரசு பெற்றுற பொரியும் அற்புத பெருவாழ்வும் புகரில் குற்றமில்லாத புக்தியுடன் அரச வாழ்வை பெறப்பெற்று விளங்கும் அற்புதமான சிறந்த வாழ்வையும் புலநகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும். ஐம்புல சேஷ்டைகள் நீங்கப் பெற பல வகையாலும் உன்னை அல்லது உனது பலவகைப்பட்ட பெருமைகளையும் புகழும் திடத்தினை அறிவின் பலத்தையும் நாவின் வன்மையையும் தந்தருள வேண்டும். தகரில் அற்ற கைத்தலம் விட பிணை சரவணத்தினில் பயில்வோனே. தட்சன் நடத்திய யாகத்தில் நடந்த பூசலில் தகர்க்கப்பட்டு அற்றுப்போன கைகளைக் கொண்ட அக்னி தேவனது கைத்தலம் விட கைத்தலங்கள் கைகள் பொறிகளின் சூடு தாங்காது கங்கையில் விட்டுவிட பிணை சேர்ந்த சரவணமடுவிலே பொருந்தி இருந்தவனே. தனிவனத்தினில் புனமரத்தியே தழுவு பொற்புய திரு மார்பா. தனியாக வள்ளிமலை காட்டிலே தினைப்புனம் காத்திருந்த வேடப்பெண்ணை தழுவின அழகு புயங்களையும் திருமார்பையும் உடையவனே. சிகர வெற்பினை பகிரும் வித்தக திரள் அயிர் சுடர் குமரேசா. சிகரங்களைக் கொண்டிருந்த கிரௌஞ்சமலையை பிளந்து பகிர்ந்த ஞானத்தையும் வெற்றியையும் கொண்ட ஒளிவீசும் வேலாயுதத்தை உடைய குமரேசனே. செழு மலர் பொழில் குரவமுற்ற பொற்திருவிடைக்கழி பெருமாளே. செழுவிய பூஞ்சோலையிலே குராமரங்கள் உள்ள அழகிய திருவிடைக்கழி பெருமாளே. ஐம்புல சேஷ்டைகள் நீங்கப் பெற பலவகையாலும் உனது பலவகைப்பட்ட பெருமைகளையும் புகழும் திடத்தினை அறிவின் பலத்தையும் நாவின் வன்மையும் தந்தருள வேண்டுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.